இனிமேல் புற்றுநோய் கண்டு யாருமே அச்சப்பட தேவையில்லை. புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க ரஷ்யா அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ரஷ்ய தமிழர் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. சரளமா தமிழ் பேசுற ரஷ்ய இளைஞர் ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வீடியோ பதிவிட்டிருக்காரு. அவர் பதிவிட்டதுல ரஷ்யாவுல புற்றுநோய்க்கு மருந்து கிடைக்கிறது குறித்து பேசியது கவனம் ஈர்த்துள்ளது. அந்த வீடியோவில் அவர் புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து ரஷ்யாவுல கிடைப்பதாகவும் அது குறித்து மற்ற தகவலையும் சொல்லியிருக்காரு. புற்றுநோய் உயிரை பறிக்கும் கொடிய நோய் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த நிலையில ரஷ்யா வந்து புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணு வருஷமா இந்த மருந்தை கண்டுபிடிக்க பயங்கர முயற்சி பண்ணாங்க. சில விலங்குகளுக்கு செலுத்தி செயல்பாட்டை கண்காணிச்சிருக்காங்க. நோய் பாதிச்சவங்களுக்கும் செயல்படுத்தி இருக்காங்க. இந்த மருந்து ரஷ்ய நோயாளிகளுக்கு மட்டுமே இலவசமா கொடுத்திருக்காங்க. கேன்சரை கட்டுக்குள்ள கொண்டு வர இந்த வீரியமுள்ள தடுப்பூசிகள் ரஷ்யாவுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தடுப்பூசி கட்டியோட அளவை குறைக்க உதவுது. எம்ஆர்என்ஏ தடுப்பூசி மூலம் அறுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதம் வரை புற்றுநோய் வளர்ச்சியை குறைக்கலாம். இதனால ஆயுள் காலத்தை அதிகரிக்க முடியும்னு சொல்றாங்க. இது புற்றுநோய்க்கு எதிரானது. இது நேரடியா புற்றுநோய் செல்களை அழிப்பதாக சொல்லப்படுது. இந்த தடுப்பூசி ரஷ்ய மக்கள்ல புற்றுநோய் பாதித்தவங்களுக்கு மட்டுமே இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட இந்திய மதிப்பு விலை மூணு புள்ளி பன்னெண்டு லட்சம் ரூபாய். ஆனா இதை வந்து நோய் பாதித்தவங்களுக்கு மட்டுமே கொடுக்கறாங்களாம். முன்கூட்டியே கேன்சர் வராம தடுக்க வழங்குறது கிடையாது. அதாவது கொரோனா நோய் தொற்று பாதிக்கும் முன் தற்காப்பு நடவடிக்கையா தடுப்பூசி செலுத்தியது போல இதை செலுத்துறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ரஷ்யாவுக்கு நிறைய பேர் பாராட்ட தெரிவிச்சிட்டு இருக்காங்க.